மதியம் லஞ்ச் டைம் முடிஞ்சிருச்சுங்க. நாங்கள் திருப்பூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் வந்துட்ருக்கோம். நெகம் பக்கத்தில் ஒரு கடையில் சாப்பிட்லாம் அப்படின்னு நிறுத்தினோம். இந்த கடை பார்த்தீங்கன்னா சுவையகம் அப்படின்னு போட்டிருந்துச்சு. நமக்கு வேற 3 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சுவை இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன அப்படின்னு சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குது, சாப்பாடு இருக்கான்னு கேட்டோம். இல்லைன்ட்டாங்க. சேவை சந்தகை தான் இருக்குது அப்படின்னாங்க. சரி ஏதோ ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா பசிக்கு சாப்பிட்டே ஆகணும். நான் வந்து ஒரு லெமன் சந்தகை வாங்கிட்டேன். அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சந்தகை அப்படின்னு சொல்லி வாங்கிட்டாங்க. சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சுங்க அந்த கடையில். அப்புறம் சாம்பார் இருந்துச்சு, அப்புறம் சட்னி எல்லாம் வச்சுருந்தாங்க. லெமன் சந்தகை ரொம்பவுமே அருமையாக இருந்துச்சு. சரி அடுத்ததாக இனி என்ன வாங்கலாம் அப்படின்ட்டு முதல்லயே யோசித்து வச்சுருந்தோம். யோசித்தாலும் யோசிக்கலைனாலும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ஐட்டம் தான் இருந்துச்சு. அந்த ஐட்டத்தை நம்ம ஆர்டர் பண்ணிட்டோம். கொழக்கட்டை இருந்துச்சு, கொழக்கட்டையும் ஆர்டர் பண்ணிட்டோம். அப்புறமா ஆம்லேட் சொல்லியிருந்தோம், ஆம்லேட்டு. இதுதான் வந்து இன்றைக்கி மதிய லஞ்சு. ஏன்னா லஞ்சுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுனாலே வந்து நமக்கு சில டைம் எந்த சாப்பாடுமே கிடைக்காம போயிடும். ஆனால் இன்னைக்கு இது கிடைச்சதே வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதே மாதிரி இந்த ஹோட்டலில் சாப்பிட்டதுமே ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் சந்திப்போம். பாய்.